ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கீர்த்தி. அவள் பெயர் அனு. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பம். இன்னும் கல்யாணம் ஆகலை. அவளுக்கு ஒரு அக்கா இருக்கிறாள். அவள் பெயர் அகிலா. அகிலாவுக்கு கொஞ்ச நாட்கள் முன்பு தான் கல்யாணமானது. கல்யாணத்துக்கு பிறகு அகிலா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. தினமும் ஃபோனில் அம்மாவுடன் பேசுவாள் அகிலா. அனு கல்லூரி படித்து கொண்டிருக்கிறாள். இந்த நிலையில் அன்று அம்மாவிடம், என்னம்மா சொல்ற, சென்னைக்கு தோழியோட அண்ணன் கல்யாணத்துக்கு போகும்போது அக்கா வீட்டில் போய் ரெண்டு நாள் தங்கி அவ எப்படி இருக்கா, சந்தோஷமா இருக்காளான்னு பார்த்துட்டு வரணும், அவ்வளவுதானே என்றாள் கல்லூரி இறுதியாண்டு படிக்கும் அனு. ஆமா அனு, உன் அக்கா அகிலாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு மாசமாச்சு. ஃபோன்ல நல்லாதாம்மா இருக்கேன்னு சொல்றா. இருந்தாலும் மனசு கேட்கல. பெரிய குடும்பம், ரெண்டு நாத்தனார், கூட்டு குடும்பமாக மாமனார் மாமியாரோடு இருக்கா. இரண்டு நாத்தனாருக்கும் கல்யாணமாகி இருந்தாலும் அடிக்கடி வரப்போக இருப்பாங்க. ஃபோனில் எந்த தகவலும் சொல்ல மாட்டான். நேர்ல போய் நீ பார்த்துட்டு வந்தா ஆறுதலாக இருக்கும் என்றாள் அம்மா. அதற்கு சரிம்மா, உனக்காக போறேன், அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிடு என்றாள் அனு. கல்யாணம் முடிந்த கையோடு கையில் பேக்குடன் அக்கா வீட்டில் நின்றாள் அனு. ஏய் அனு, வா வா, நல்லா இருக்கியா? கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதா? நீ வரப்போறதா அம்மா போன்ல சொன்னாங்க, உள்ள வா என்று தங்கை அன்புடன் வரவேற்றாள் அகிலா. உள்ளே நுழைந்தவள் ஹாலில் இருந்த கூட்டத்தை பார்த்ததும் பிரமித்து போனாள். வாமா அனு, நீ வந்த நேரம் இரண்டு மருமகள்களும் இரண்டு மகள்களும் நாலு நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு போகலாம்னு குடும்பத்தோட வந்திருக்காங்க. நீயும் வந்தது சந்தோஷம். அகிலா, மாடியில உன் அறைக்கு பக்கத்தறையில் அணுவை இருக்க சொல், அழைச்சிட்டு போமா என்றார் அகிலாவின் மாமியார். அதன்பின் அங்கிருந்தவர்களிடம் சிறிது நேரம் புன்னகையோடு பேசினாள் அனு. அக்காவுடன் மாடி ஏறியபடியே, என்னக்கா உன் ரெண்டு நாத்தனாரும் பிள்ளைகளோட வந்திருக்காங்க, ஒரே சத்தமா இருக்கு, இப்படிதான் அடிக்கடி வருவாங்களா என்றாள் அனு. பசங்களுக்கு லீவு கிடைக்கும் போது ரெண்டு பேரும் வருவாங்க. அம்மா வீட்டிற்கு வர்றது சந்தோஷம் தானே. சரி, நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் போய் சமையலை கவனிக்கிறேன் என்றாள் அகிலா. மாமா எப்போ வருவாருக்கா என்றாள் அனு. நீ வர்றது தெரியும், சாயந்தரம் ஆஃபீஸ் முடிஞ்சதும் நேராக வீட்டுக்கு வரதா சொன்னாரு என்றாள் அகிலா. இல்லைன்னா லேட்டா வருவாரா என்று கேட்ட அனுவிடம், ஆமாம், நண்பர்களோட அரட்டை அடிச்சுட்டு முன்ன பின்ன வருவாரு என்றாள் அகிலா. அப்போது அகிலா, கீழே வாமா, சமையலை கவனி, பசங்களுக்கு பசி வந்துடும் என்று மாமியார் அழைக்க வேகமாக படியிறங்கினாள் அகிலா. கொஞ்ச நேரம் கழித்து கீழே வந்த அனு கீழே ஹாலில் அம்மாவோடு இரண்டு மகள்களும் அரட்டை அடிக்க அக்கா மட்டும் சமையலறையில் இருப்பதை கவனித்தாள் அனு. அக்காவிடம் சென்றவள், அக்கா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா என்று கேட்டாள் அனு. அதற்கு அகிலா, ஒன்றும் வேண்டாம், நீ அந்த ஸ்டூலில் உட்காரு, காய்கறி எல்லாம் நறுக்கி தந்துட்டாங்க, அடுப்பில் வச்சு இறக்க வேண்டியதுதான், நிமிஷமாய் செய்திடுவேன் என்றவள், அது சரி, அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, பக்கத்து வீட்டு பார்வதி அம்மாவுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு என ஊர் தகவல்களை கேட்டபடி சமையலில் மும்முரமானாள் அகிலா. அதற்கு அனு, எல்லாம் நல்லா இருக்காங்க என்றாள். சமையல் முடிந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிந்ததும் அடுப்படியை சுத்தம் பண்ணி அகிலா மாடிக்கு வர மணி மூணு ஆகிவிட்டது. என்னக்கா இவ்வளவு நேரமா வேலை பார்த்த, நான் சாப்பிட்டு மாடிக்கு வந்து ஒரு தூக்கம் கூட போட்டு இழந்துட்டேன் என்றாள் அனு.
ஆமா அனு, ஒரு சில நாளைக்கு இப்படித்தான் கொஞ்சம் நேரமாயிடும். சரி, சாயந்தரம் உன் மாமா வந்ததும் எங்கே போகலாம் சொல்லு என்றாள் அகிலா. அக்கா, எனக்கு எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை, உன்னுடன் இருக்கத்தான் வந்தேன். வெளியில வந்தா நீ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்ப, எங்கே வேணும்னாலும் போகலாம் என்றாள் அனு. ஆபீஸ்லேருந்து வந்த அகிலாவின் கணவன் ரவி அணுவிடம் சிறிது நேரம் ஊரில் எல்லாரையும் நலம் விசாரித்தான். அகிலா, வெளியே எங்கேயாவது போகலாம்னு கேட்டியே, ரெண்டு அக்காவும் பிள்ளைகளோட வந்திருக்காங்க, நான் மட்டும் போக முடியாது, பீச்சுக்கு போயிட்டு வரலாமா என்றான் ரவி. அதற்கு வேண்டாம் மாமா, வீட்டிலே இருக்கலாம், அக்காவோட பேசிட்டு இருக்கேன் என்றாள் அனு. சரி, நீங்க பேசிட்டு இருங்க, அக்கா ஷாப்பிங் போகணும்னு சொன்னா கூட்டிட்டு போயிட்டு வரும்போது உன் பிறந்த நாளுக்கு புடவை வாங்கிட்டு வரேன் என்றான் ரவி. அக்காவுக்கு புடவை வாங்க அவ வர வேண்டாமா மாமா, அவளுக்கு பிடிச்ச புடவையை வாங்கி தாங்க என்றாள் அனு. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை உங்க அக்கா கட்டிப்பான். கல்யாணத்துக்கு முன்னே எப்படியோ தெரியாது, இப்பெல்லாம் வெளியே கிளம்பினா இந்த புடவை கட்டிக்கிட்டுமான்னு என்கிட்ட கேட்டு தான் கட்டிப்பான், நான் தான் செலக்ட் பண்ணி தருவேன் என்றான் ரவி. அதற்கு பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் அகிலா. பிள்ளைகள் வெளியே விளையாடி கொண்டிருக்க இரண்டு அக்காவையும் அழைத்து கொண்டு கடைக்கு போனான் ரவி. அதன் பின் வாசலில் உட்கார்ந்திருந்த மாமனார், அகிலா என்னம்மா பண்ற, தங்கையோட பேசிட்டு இருக்கியா என்றார். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க மாமா என்றாள் அகிலா. மதியம் சாப்பிட்டது செரிமானமாகாம நெஞ்ச கரிக்குது, கொஞ்சம் சீரக கஷாயம் போட்டு தரியாமா என்று மாமனார் கேட்க, இதோ கொண்டு வரேன் மாமா என்றாள் அகிலா. அதன்பின் அகிலா, பூரி மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன், கிழங்கு செய்து பூரி போடுமா, உன் மாமாவுக்கு ஓட்ஸ் கஞ்சி போட்டு வச்சிடு, பால் காய்ச்சி தயிர் உரைய வைக்கணும் என்றார் மாமியார். இதையெல்லாம் கவனித்த அனு, பாவம் அக்கா, இந்த வீட்டில் எல்லா வேலையும் அவள் தலையில கட்டுகின்றனர், அம்மாவிடம் சொன்னா வருத்தப்படுவாங்களே என நினைத்தாள். இந்த நிலையில் அன்று இரவு சாப்பிட்டு எல்லோரும் படுக்கைக்கு போக பால்கனியில் நிற்கும் தங்கையிடம் வந்த அகிலா, தூங்கலையா அனு, ஏன் இங்க வந்து நிற்கிற என்றாள். மாமா எங்க அக்கா என்றாள் அனு. அவர் லேப்டாப்ல ஏதோ வேலை பார்க்குறாரு என்ற அக்காவிடம் மெதுவான குரலில், அக்கா நீங்க சந்தோஷமா இருக்கியா என்று கேட்டாள் அனு. அதற்கு அகிலா, ஏய் என்னாச்சு உனக்கு, நான் இங்க சந்தோஷமாகத்தான் இருக்கேன், எதுக்கு இப்படி கேட்கிற என்றாள். இல்லக்கா, நீ பொய் சொல்ற, உன்னை இந்த வீட்டில் யாரும் மனுஷியாகவே மதிக்கல, உன் அக்காவுக்கு தனி விருப்பம் கிடையாது, எல்லாம் என் விருப்பம்தான்னு சொல்லாமல் சொல்றாரு மாமா. உன் மாமியார் மகள்களை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு உன்னை வேலை வாங்குறாங்க, இந்த குடும்பத்துக்காக உழைக்கவா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க நம்ம அம்மா என்றவளிடம், அனு மெதுவா பேசு, அவர் காதுல விழுந்துட போகுது. ஏ மக்கு, நீ தப்பா புரிஞ்சுட்டு பேசுற, இந்த வீட்டில் எல்லாரும் என்கிட்ட பிரியமாக தான் இருக்காங்க, என் நாத்தனா ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, அம்மா வீட்டுக்கு வந்தால் ரிலாக்ஸாக இருக்காங்க, இது என் வீடு, நான் தானே எல்லாத்தையும் கவனிக்கணும் அனு என்றாள் அகிலா.
இல்லக்கா, நீ சொல்றதை என்னால் ஏத்துக்க முடியலை என்றாள் அனு. சரி, நாளைக்கு இதைத்தானே உனக்கு நான் நிரூபிக்கிறேன் என்றாள் அகிலா. மறுநாள் காலை எட்டு மணி. மாடியிலிருந்து இறங்கி அக்காவை தேடி சமையலறை வந்தாள் அனு. அங்கே அகிலா இல்லை, அவள் மாமியார் இருந்தார். வா அனு, எழுந்தாச்சா? ஒரு நிமிஷம் இரு, காஃபி கலந்து தரட்டுமா என்றார் அகிலாவின் மாமியார். அக்கா எங்க காணும் என்றாள் அனு. அகிலாவுக்கு காலையில் எழுந்திருக்கும் போது தலைவலி, உடம்பு அசதியா இருக்குன்னா அதனால மாடியில ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கேன் என்றார் மாமியார். அகிலாவை இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய சொல்லி ஒரு வெட்டு வெட்டலாம்னு இருந்தோம், பாவம் உடம்புக்கு முடியாம படுத்துட்டாங்க என்றாள் அகிலாவின் பெரிய நாத்தனார். எனக்கும் தான் இன்னைக்கு ஃப்ரூட் ஃபேஷியல் உங்களுக்கு போட்டு விடுறேன் அண்ணி, முகம் பளபளக்கும்னு சொன்னாங்க. இனி அடுத்த முறை வரும்போது தான், நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும் என்று சின்ன நாத்தனார் சொல்ல மாடிக்கு வந்தாள் அனு. அகிலா படுத்திருக்க அருகில் ரவி, வா அனு பாரு, காலையிலேருந்து தலை தூக்காம படுத்திருக்கா, எப்போதும் சுறுசுறுப்பா இருப்பா, இப்படி படுத்திருப்பது பார்க்க கஷ்டமா இருக்கு, ஆஃபீஸ் கிளம்ப தோணல, டாக்டர் கிட்ட போகலாம்னு சொன்னேன், ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு சொல்றா என்றான் ரவி. என்னங்காச்சு, உடம்பு சரியில்லையா என்று கவலையுடன் அக்காவின் நெற்றியில் கை வைத்தாள் அனு. தலைவலிதான் அனு, அத்தை காஃபி கொடுத்தாங்க, மாத்திரை போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்னு சொன்னாள். டாக்டர் கிட்ட கூப்பிடுறாரு, நீங்க ஆஃபீஸுக்கு கிளம்புங்க, நீங்க சாயந்தரம் வரும்போது சரியாயிடும் என்றாள் அகிலா. அனு பார்த்துக்க, கீழே இறங்க வேண்டாம், மாடியிலே இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் யாராவது கொண்டு வந்து தருவாங்க, நான் சீக்கிரமே வந்துடுறேன் என சொல்லி கிளம்பினான் ரவி. என்னம்மா உடம்புக்கு முடியலன்னு அத்தை சொன்னா, இப்ப எப்படிம்மா இருக்கு என்றார் மாமனார். பரவாயில்ல மாமா, நீங்க ஏன் முழங்கால் வலியோட மாடிப்படி ஏறி வரீங்க என்றாள் அகிலா. இப்ப எப்படிக்கா இருக்கு தலைவலி, பரவாயில்லையா என்றாள் அனு. அதற்கு ஏய் மக்கு, எனக்கு ஏதும் இல்லை, உனக்காக தான் இந்த நாடகம் என சொல்லி சிரித்தாள் அகிலா. என்னக்கா சொல்ற, இந்த வீட்டில் யாரும் என்னை மனுஷியா மதிக்கல, வேலை வாங்குறாங்க, அது தப்புன்னு உனக்கு புரிய வைக்க உடம்பு சரியில்லாதது போல நடிச்சேன். இது ஏன் குடும்பம் அனு, இவங்கெல்லாம் எனக்கான உறவுகள், அஞ்சு விரலும் ஒன்றாக இருப்பதில்லையே, அது போலதான் மனிதர்களின் குணங்களும். அவங்களையெல்லாம் அன்போடு நம் உறவுகளாக ஏத்துக்கும் போது மனதில் எந்த பாகுபாடும் வராது. என் குடும்பத்துக்காக செய்கிறேங்கிற எண்ணம் தான் இருக்கும். வித்தியாசப்படுத்தி பார்க்கும்போது தான் எல்லாம் தப்பா தெரியும். இப்ப பாரு, எனக்கு உடம்பு சரியில்லைனதும் குடும்பமே கவலைப்படுது. இதுதான் யதார்த்தம். இப்போ புரியுதா? நான் இங்கே என் உறவுகளோடு சந்தோஷமாக இருக்கேன். உன்னால் என் நாத்தனாருக்கு இன்னைக்கு செய்து தரேன்னு சொன்ன மட்டன் பிரியாணி செய்ய முடியாம போச்சு என்று சிரித்தபடியே தங்கையின் தலையில் செல்லமாக குட்டினாள் அகிலா. அதன்பின் ஊருக்கு திரும்பினாள் அனு. அம்மா, உன் மகள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா. அக்காவுக்கு குடும்பம்னா என்னன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நீ அவளை நினைச்சு துளியும் கவலைப்பட வேண்டாம் என்று அணுவை முழு திருப்தியோடு பார்த்தாள் அம்மா.